Kallakurichi நீதிமன்றம், காவல் நிலையம் மற்றும் அரசு அலுவலகங்கள் அமைந்துள்ள பகுதிகளிலேயே வெளிப்படையாக கள்ளச்சாராய விற்பனை நடைபெற்றுள்ளது. இது தொடர்பாக நமது தலைமை செய்தியாளர் சுடலைக்குமார் நடத்திய நேரடி கள ஆய்வில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
தமிழகமே இன்றைக்கு உற்று நோக்கக்கூடிய மாவட்டமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாறி இருக்கு. காரணம், நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கருணாபுரம் இந்த பகுதி காலனியைச் சேர்ந்த மக்கள் விஷச்சாராயம் அருந்தியதன் காரணமாக கிட்டத்தட்ட நூற்றி பதினேழு பேர் தற்பொழுது வரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல முப்பத்தி நான்குக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன, என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்முடைய நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி கள ஆய்வு மேற்கொண்டிருக்கு. அதுல இப்போ பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பகுதி தான் கள்ளக்குறிச்சியுடைய பேருந்து நிலையம். மிக இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய முக்கியமான இடம் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையத்துக்கு அருகாமல் இருக்கக்கூடியது இந்த அம்பேத்கர் சிலை. இதற்கு அடுத்த பகுதி இந்த பாதை வழியாக தான் வந்து கருணாபுரம் பகுதிக்கு நம்ம போகணும். கருணாபுரம் காலனி இதில் தான் இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதிய பேருந்து நிலையம், பேருந்து நிலையத்துக்கு அடுத்தாப்ப பார்த்தீங்கன்னா சப் ட்ரெஸரி இருக்குது. ட்ரெஸரிக்கு அடுத்தாப்ப பார்த்தீங்கன்னா காவல் நிலையம் இருக்குது. இந்த க கள்ளக்குறிச்சியோட காவல் நிலையம் இந்த பகுதியில் தான் இருக்குது. பேருந்து நிலையம் இந்த பகுதியில் தான் இருக்குது. இதற்கு அருகாமை தான் சப் ட்ரெஸரி இருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அம்பேத்கர் சிலையிலிருந்து தான் இந்த பாதை கருணாபுரம் காலனிக்கு போகுது. வாங்க, இந்த பகுதியில் என்ன நடந்திருக்குன்னு நேரடியாக போய் பார்க்கலாம். நாம இப்போ கள்ளக்குறிச்சியில் உள்ள இந்த கருணாபுரம் காலனிக்கு செல்லக்கூடிய அந்த பாதையில் நிற்கிறோம். இங்கு உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா முதல்ல வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கு. இந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி முழுவதுமே வந்து இவ்வளவு மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதாவது பேருந்து நிலையம், பேருந்துக்கு அடுத்தாப்ப சப் ட்ரெஸரி, சப் ட்ரெஸரிக்கு அடுத்தாப்ப போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா தாலுகா ஆஃபீஸ் இருக்கு. தாலுகா ஆஃபீஸ்க்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் இருக்கு. இப்படி மக்கள் வந்து தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா தினமும் வந்து இரவு நேரங்களில் வந்து இந்த பாக்கெட் சாராயம் வந்து குடிக்கப்பட்டு இந்த பகுதியில் தான் வந்து குப்பைகள் போடப்படுவதாக கூறப்படுகிறது. ஏன்னா இந்த பகுதியில் தான் வந்து விற்க விற்பனை செய்யப்படுகிறது, இங்கு தான் குடிக்கப்படுவதாகவும் பொதுமக்கள் வந்து கூறுறாங்க. இதற்கு அடுத்த பின்புறம் தான் வந்து நீதிமன்றம் இருக்கு. நீதிமன்றத்துக்கு பின்புறம் தான் வந்து அந்த கருணாபுரம் காலனி இருக்கு. தொடர்ந்து வந்து கருணாபுரம் காலனிக்கு போகலாம். அந்த பொதுமக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு அந்த மக்கள்கிட்டே நேரடியாக போய் கேட்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய ஒருங்கிணைந்த நீதிமன்றம் இதுதான். பேருந்து நிலையம், காவல் நிலையம், தாலுகா அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், அதற்கு பின்புறம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் இதுதான். இந்த நீதிமன்றத்துக்கு அடுத்தாப்ப தான் இருக்குது இந்த கள்ளக்குறிச்சியில் உள்ள கருணாபுரம் காலனி. இந்த கருணாபுரம் காலனியில் தான் கிட்டத்தட்ட நூற்றி பதினாறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் முப்பத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த கருணாபுரம் காலனியை சேர்ந்தவங்க மட்டும் சுமார் பத்தொன்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதில் ஆறு பேர் வந்து பெண்கள் என்றும் கூறப்படுகிறது. என்ன நடந்தது, எத்தனை நாட்கள் இந்த வியாபாரங்கள் நடக்கு, தொடர்ந்து இந்த மக்கள் எதனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக வந்து இங்கு இந்த விற்பனை நடைபெற்று வந்தாலும் நேற்று இந்த சம்பவம் நடந்ததுக்கான காரணம் என்ன, தொடர்ந்து இந்த மக்களிடமே போய் கேட்கலாம் வாங்க.
என் தங்கச்சி போகிட்ட கேளுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த சாராயத்தை ஒழிக்கணும். எல்லாரும் சாவுறாங்க, அதுக்கு ஒரு முடிவு எடுங்க சாமி. உங்களை கையெடுத்து
எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் அங்கே நடக்குமா மேடம்?
எல்லாரும் சாவுறாங்க. அது வந்து பதினஞ்சு வருஷமா நடக்குது. ஆனா செத்தவங்க எல்லாம் இப்பதான் சாவறாங்க. எல்லாம் வந்து வெள்ளம் செத்து போட்டாங்க. நீங்க ஒரு எடுப்பு எடுங்க சாமி, சாக்கடைக்கு ஒரு எடுப்பு எடுங்க. நீங்கெல்லாம் உதவி பண்ணுங்க, உங்களுக்கு கோடி புண்ணியம். என்ன நாங்கெல்லாம் சாவறோம் சாக்கடையில.
ஆனா இங்க அப்படி கிடையாது. சாராய் விற்கிறவனை போலீஸ்காரங்க தேடிக்கிட்டு போய் என்னன்னு கேட்டு போறாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்குது.
எல்லாம் வந்து ஆ அவங்கெல்லாம் கவுன்சில் வாங்குறாங்க, மறுபடி வாங்குறாங்க.
அதெல்லாம் எல்லா வேலை முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இங்க ஒண்ணும் இல்லை. இருக்கிற சொச்ச நச்ச இன்னும் ஒரு பதினஞ்சு பீஸ் இருக்கு எங்க ஏரியாவில்.
எங்க தெருவில் யாருமே எடுப்பு எடுக்க மாட்டேன்றாங்க.
அதுவும் இன்னைக்கு ஈவினிங்குள்ள நியூஸ் வந்துடும். எப்படி சொல்றது, பைசா வாங்கினவங்க லைஃப் ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்கட்டும், வாங்கி குடிச்சவங்க எல்லாம் இங்க செத்துக்கிட்டு இருக்காங்க.
நாங்க சாவுறோம்.
சாராய் வித்தவங்க ஃபேமிலி நல்லா இருக்கட்டும், லஞ்சம் வாங்கினவங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும்.
ஆமா,
எங்க தெருவில் இது வரைக்கும் இது வரைக்குமே எட்டு பேர் இறந்துருக்காங்க. இது வரைக்கும் இன்னும் வந்து நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. ஈவினிங்குள்ள எப்படி ஒரு ஏழு எட்டு டிக்கெட் வந்துடும். எங்க ஏரியாவே ஒரு எப்படி எந்த பக்கம் திரும்பினாலும் ஒரே பணமா கிடக்கு. அந்த லெவல்ல பண்ணிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. பக்கத்துல கோர்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, பண்ணலன்னா எல்லாமே பண்ணிருக்கலாம். யாருமே காது கொடுத்து கேட்கல. என்னை பொறுத்தளவுக்கு நான் கேட்கறது ஒரே ஒரு விஷயம்தான். ஒருத்தவங்க வந்து சாராயம் விற்கிறாங்க அப்படின்னும் போது போலீஸ்காரரை பார்த்துட்டு அவங்க தான் ஓடணும். அந்த சாராயம் விற்கிறவங்களை பார்க்கறதுக்கு அவங்க வராங்க. இது என்ன டீல், இவங்களோட டீல்ல இருக்கிற எத்தனை பணம் ஊந்துருச்சு. இப்ப ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் வாழ்றதுக்காக கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் எங்க ஏரியாவை பொறுத்தளவுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு குடும்பம் நாசமா குட்டிசரா போயிடுச்சு.
இப்ப எத்தனை போனோம்? ஒண்ணும் இல்லை.
அவ்வளவுதான்.
இல்ல எங்க ஏரியாவுல எதுக்கு இந்த மாதிரி போன விழுகுது?
இதுக்கப்புறம் இந்த கள்ளச்சாராயம் விற்காததுக்கு என்ன நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல. ஆனா மறுபடியும் வந்து இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் இல்லை ஒரு ரெண்டு வருஷம் அதுக்கப்புறம் மறுபடியும் ரன் பண்ணுவாங்க.
நீங்க தான் எடுக்கணும்.
ஆனா நம்ம அவங்களையும் குத்தம் சொல்லக்கூடாது. இருக்கிற ஜனங்களும் சேர்ந்து ஒரு இந்த இந்த விஷயம் இந்த ஏரியாவில் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கலாம். இது இங்க இருக்கிறவங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்கள மட்டும் நம்மளும் தப்பு சொல்லக்கூடாது. இவங்க
என்ன இவ்வளோ நாள் வித்துருக்குறாங்க, இங்கே உள்ளவங்க தானே வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க, அது தப்பு தானே?
ஆமா வாங்கி சாப்பிட்ருக்காங்க வித் சார். அதாவது வந்து கள்ளச்சாராயம் விற்கிறதே வந்து சட்டப்படி வந்து குற்றம். அதை வந்து செய்யறதுக்கு யார் சார் பர்மிஷன் கொடுத்தா?
சரி, நீங்கள் இதை வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா? என்ன சொன்னாங்க?
எல்லாம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணியாச்சு. இங்க இருந்து கம்ப்ளைண்ட் அங்க கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஆள் இங்க போய் சொல்லிடுறாங்க, நாங்க என்னவோ பண்றோம், நீங்க வந்து கேக்குறீங்க, இது எங்க நான் எங்களுடைய எங்களுடைய வியாபாரம் இது அப்படின்னு அவங்க அப்படி பேசுறாங்க.
கம்ப்ளைண்ட்டுன்னு கொடுத்தா கருணாபுரம் சொன்னாலே பயந்துக்கிறாங்க போலீஸ்காரங்க. சொல்றது
ஆனா பாதிக்கப்படுறது நான் இங்க இருக்கிற ஜனங்க தான் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இத்தனை வருஷமா செஞ்சாங்க எல்லாம். எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலுமே சாதாரண ஒரு ஒரு சிம்பிளா ஒரு ஒரு ஜென்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அஞ்சு பாட்டில் வாங்கி அந்த வீட்டுல வித்தாங்கன்னா எப்படி நீ விற்கலாம்னு வந்து கேக்குறாங்க. கள்ளச்சாராயம் விற்கிறாங்க, விடிய விடிய இந்த ரோடே தேஞ்சி போயிடுச்சு, நடந்துகிட்டே இருப்பாங்க விடிய விடிய. அது யாரையுமே போய் கேட்கல. அது கேட்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆளுங்க வராங்க, எல்லாரும் வராங்க, அதெல்லாம் சொல்றாங்க. இந்த கள்ளச்சாராயம் விற்கிறது எத்தனை பேர் போய் சொல்லியிருப்பாங்க, யாருமே வந்து கேட்கவே இல்லை. இப்ப இந்த இந்த லெவலுக்கு நடந்ததுக்கு அப்புறம் இப்போ ஒருத்தொருத்தவங்களா வராங்க. இது இதோட முடியிற விஷயமா? இது தொடர்ற விஷயம்தான். இது தொடராம இருக்கிறதுக்கு இது என்ன பண்ண முடியுமோ பண்ணி கொடுக்கணும்.
இந்த கருணாபுரம் பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட பத்தொம்போதுக்கும் மேற்பட்டோர் இப்போது தற்போது வரைக்கும் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த ஒவ்வொரு தெருவிலையும் எந்த பகுதியில் தெருவில் திரும்பினாலும் கிட்டத்தட்ட நாலு பந்தல் அஞ்சு பந்தல் போட்டிருக்கு. அங்கு வந்து உயிரிழந்தவருடைய உடல்கள் வந்து சடலங்கள் வைக்கப்பட்டு அவங்க உறவினர்கள் வந்து அஞ்சலி செலுத்தி வர்றதை பார்க்க முடியுது. இந்த பகுதியை பொறுத்தவரையில் தாய் தந்தை இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க இந்த விஷச்சாராயம் அருந்தியதன் காரணமாக. பதினொன்றாம் வகுப்பு, பத்து மற்றும் ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த மூன்று குழந்தைகள் தாய் தந்தை இழந்திருக்கிறாங்க. ரொம்ப ஒரு மோசமான வேதனைக்குரிய கொடூரமான சம்பவம் வந்து இந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் காலனியில் நடந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு தெருவிலும் திருமண பக்கமெல்லாம் வந்து சடலங்கள் வந்து வீட்டின் முன்பாக வைக்கப்பட்ட பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த சம்பவம் நடந்ததற்கு முக்கிய காரணம் வந்து அந்த விஷச்சாராயம் பாக்கெட் சாராயம் விற்றவுடைய நபருடைய வீடு வந்து இந்த உயிரிழந்தவருடைய வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அதோ பார்க்கலாம், அந்த லாவெண்டர் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கிற அந்த வீட்டில் தான் வந்து கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக இங்கே பாக்கெட் சாராயமானது விற்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அந்த வீட்டு பக்கத்தில் போய் நம்ம பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட நூற்றி பனிரெண்டு பேர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. முப்பத்தி நான்குக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த கருணாபுரம் காலனியைச் சேர்ந்த கிட்டத்தட்ட பத்தொன்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. இன்னும் பலர் வந்து கவலை கடத்தில் இருக்கிறாங்க. இவை அனைத்துக்கும் காரணம் வந்து இந்த பாக்கெட் சாராயம் விற்பனை நடந்ததாக கூறப்படுகிறது. இந்த வீடு தான். இந்த வீட்டில் பார்க்கலாம். இந்த வீட்டில் உள்ள நபர் தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கைது செய்ய அவரும் கைது செய்யப்பட்டிருக்கார். அவருடன் சேர்ந்த மூன்று பேர் மீது கைது செய்யப்ப கைது நான்கு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நான்கு பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வீட்டில் தான் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலே, அதாவது கொரோனாவிற்கு பின் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீட்டில் தான் பாக்கெட் சாராயமானது விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. தினந்தோறும் காலை முதல் இரவு வரை வந்து இந்த வீட்டிலிருந்து தான் இந்த பாக்கெட் சாராயமானது விற்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியைச் சேர்ந்த அனைவருக்கும் இங்கு விற்கப்படுவது தெரியும். அது மட்டுமின்றி காவல்துறையினருக்கு பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை என்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவிக்கிறாங்க. அது மட்டுமின்றி கடந்த மூன்று ஆண்டுகளாக விலை குறைவாக இந்த பாக்கெட் சாராயம் கிடைப்பதன் காரணமாக இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் அனைவருமே கூலி மக்கள், அதாவது ஏழை மக்கள், மூட்டை தூக்கக்கூடிய ஒரு கூலி மக்கள் தான் இந்த பகுதியைச் சேர்ந்த கா இந்த பகுதி காலனி வந்து கருணாபுரம் காலனியைச் சேர்ந்த மக்கள் அனைத்துமே வந்து கூலி தொழிலாளர்கள். குறைந்த விலைக்கு இந்த பாக்கெட் சாராயம் கிடைப்பதன் காரணமாகவே தாங்கள் வாங்கி அருந்தியதாகவும் மூன்று ஆண்டுகளாக குடித்து வரக்கூடிய சூழலில் இது போன்று எந்த சம்பவமும் நடந்ததில்லை. ஆனால் நேற்று தான் சம்பவமானது நடைபெற்றிருப்பதாக அவர்கள் கண்ணீர் மல்க நம்முடைய நியூஸ் செவன் தமிழுக்கு அவர்கள் பேட்டி அளித்ததை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த வீட்டின் பின்புறம் பார்த்தோமானால் இன்னும் பல வந்து குப்பைகள், அந்த பாக்கெட்டு, ஊறுகாய் பாக்கெட் உள்ளிட்ட பல வகைகள் இந்த வீட்டில் விற்பனை மட்டுமின்றி வீட்டிற்கு பின்புறம் வந்து விற்பனை செய்யப்பட்டு இங்கேயே குடிப்பது குடித்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை கூட நம்மால் பார்க்கலாம். நம்முடைய ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் நம்ம நேரடியாக காண்பிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இந்த வீட்டிற்கு பின்புறம் தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்க்கலாம். அந்த பாக்கெட்டுகள் அனைத்துமே இந்த பாக்கெட்டில் தான் வந்து பாக்கெட் அறுபது ரூபாய்க்கு வந்து இந்த ப விஷச்சாராயமானது விற்பனை செய்யப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் மூன்று ஆண்டுகளாக இதுவரை இது போன்ற சம்பவங்கள் நடைபெற நடைபெறவில்லை என்று இந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. நேற்று தான் இது போன்ற விபரீத சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு காரணம் மெத்தனால், அதாவது ஸ்பிரிட்டில் வந்து மெத்தனால் வந்து அதிக அளவில் வந்து கெமிக்கல் கலந்ததன் காரணமாக இது போன்று நடந்திருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவருடைய வீட்டிற்கு பின்புறம் பார்க்கலாம், ஃபுல்லாமே வந்து அந்த பாக்கெட் சாராயம் விற்று விற்கக்கூடிய அந்த பாக்கெட்டுகள் கிடைக்கிறது. அது மட்டுமின்றி இந்த கூல்ட்ரிங்க்ஸ், சின்ன சின்ன இரநூறு எம்எல் நூறு எம்எல் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்கள், ஊறுகாய் பாக்கெட்டுகள் இந்த பகுதியில் வாங்கி வீட்டிற்கு பின்புறமே இவர்கள் குடித்துவிட்டு செல்லக்கூடிய ஒரு சூ குடித்துவிட்டு சென்றிருப்பதை வந்து நம்மால் இங்கு கூடிய திறக்கக்கூடிய தடங்களை பார்த்த முடிகிறது. எனவே இந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இங்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. வீட்டிற்கு பின்புறமே வந்து குடித்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகவே, அதாவது இந்த பகுதி மக்களுக்கு மட்டுமின்றி காவல்துறையினருக்கும் தெரிந்த இங்கு சம்பவம் நடைபெற்றதாக இந்த காலனியைச் சேர்ந்த மக்கள் நம்மிடம் தெரிவிக்கிறார்கள். ஆக இந்த பகுதியில் நாம் நேரடியாக வந்து பார்வையிட்ட போது, ஆய்வு மேற்கொண்ட போது மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வீட்டில் வந்து இந்த பாக்கெட் சாராயமானது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பது இந்த பகுதி மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இது போன்ற செயல்கள் இனிமேல் நடைபெறக்கூடாது. அதற்கு தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த பகுதி மக்கள் நம் நியூ- நம்முடைய நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி வாயிலாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமாருடன் M Sudalaikumar, news seven Tamil, Kallakurichi.